இயக்குனர் நயினார் அவர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் அவர், அற்புதமான படங்களை கொடுத்து கொண்டிருப்பவர். அவர் மிகச்சிறந்த ரைட்டர். அவர் தம்பி சிரிக்கிறத பாருங்க, அப்படியே அன்பர் அவங்க ரைட்டர். ஏன்னா அவ்வளோதான். அவங்கெல்லாம் நல்ல படங்களை தொடர்ந்து எடுக்கணும். நல்ல படங்களுக்கு ரசிகர்கள் இருக்க வேண்டும். சும்மா ஸ்லோ மோஷனில் வந்து ஒரு மிஷின் கன் எடுத்து ஒரு நூறு பேர்த்த சுடுறதுக்கு மட்டுமே கைத்தட்டுற ஆடியன்ஸுகளை மாத்திர படங்களாக இந்த மாதிரி படங்கள் வர வேண்டும். ஏன்னா சலிச்சு போச்சு, வெறுத்து போச்சு. இப்போ அந்த காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படங்களை பார்த்தீர்கள் என்றால் அவர் மக்களோட பிரதிநிதியாக இருப்பார். ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் பிரதிநிதியாக பிரதிநிதியாக தான் அனைத்து படங்களிலும் இருப்பார். அவருடைய போராட்டம் எல்லாம் பூர்ஷ்வாக்களை எதிர்த்துத்தான், பணக்காரர்களை எதிர்த்துத்தான். அந்த ஒரு மனுஷன் தன் வாழ்நாள் பூரா நடித்த அனைத்து படங்களிலும் ஏழைகளின் குரலை ஒலித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த மாதிரி ஒரு ஹீரோ இன்னைக்கு இருக்க முடியுமா? இன்னைக்கு கையில் சிகரெட்டு, டேபிளில் ஒரு பாட்டிலு, கால் மேலே காலு, கையில் ஒரு துப்பாக்கி இல்லாமல் எந்த பெரிய ஹீரோ படமும் ஓட மாட்டேங்குது. அவங்க நினச்சிக்கிறாங்க, இந்த தம்பி இந்த படம் ரொம்ப அழகாக நடிச்சிருக்கார். தம்பி இருக்கார் அவரு ஹீரோ, இதே தானே ஆடாப்பா தாடி வச்சது பாருங்க, ரொம்ப நல்லா. எப்படி இது ரொம்ப நல்ல யதார்த்தமா இருக்காரு. அப்படியே நம்ம ஆரம்ப காலத்துல பார்த்த ஒரு விஜயகாந்த் மாதிரி யதார்த்த யதார்த்தமான நடிப்பு. அதாவது ரொம்ப அலட்டிக்காம, ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாம அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துறது. நான் ரெண்டு காதல் பாட்டில் நடிக்கிறது சார், எந்த ஹீரோவுக்குமே காதல் பாட்டில் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ அண்ணனே ஒரு காதல் காட்சியில் ஒரு நடிக்க வச்சிருந்து பார்க்கலாம், வெப்பேன்றுவார், முடியாதுண்ணே. நீங்க அரசியல்ல கொடுக்குற எழுச்சி வசனங்கள் வேற, ஆனா காதல் இருக்கு பாருங்க. போங்கண்ணே, நீங்க நீங்க காதலிச்சிருந்தாதான் உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வருத்தப்படுறாங்க. திருமாவளவன் அவர்கள் காதலிக்காமல் இருக்கிறாரே, அது தெரியாது எனக்கு. ஐயோ, அது வேற தப்பா சொல்லக்கூடாது. காதலித்திருக்கலாம், கை கூடாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் திருமணம் செய்யவில்லை என்பது எத்தனை உங்கள் தம்பிகளுக்கு வருத்தம் தெரியுமா? என்னையும் சேர்த்து.
அது ஒரு உணர்வுண்ணே, அதை மிஸ் பண்ணிட்டீங்களோன்னு எனக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். சாரி, மேடையில் பேசக்கூடாது என்னவோ, பட் இருந்தாலும் ஓகே. ஒரு அன்பு தலைவனிடம் நான் ஒரு தம்பி கேட்குறேன், அவ்வளோ. சார், காதலிச்சு பார்த்தா தான் சார் அந்த உணர்வு தெரியும், அந்த பிரச்சனை தெரியும். இவருக்கு தெரியும். இப்போ காதலிச்சு பார்த்து நடிச்சிருக்காரு பாருங்க, நடிக்கும் போதே அந்த உணர்வு வெளிப்படுத்து, அதுக்கு வர எதிர்ப்புக்கு எதிர்த்து போராடுறது, இவருடைய காதலியை கொ கொள்ளுகிறார்களோ அடிக்கிறார்களோ அதுக்கு பின்னால் அவர் ரிவர்ட் ஆகிற அந்த உணர்வு பூர்வமான நடிப்பு மீண்டுமே பாராட்டுறேன் தம்பி. நான் சும்மா இது வந்து பார்த்து பார்த்துட்டெல்லாம் புகழ்ந்தெல்லாம் பேசிட்டு போகக்கூடாது, நான் உணர்வு ரீதியாக சொல்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வாழ்த்துகிறேன். அந்த பொண்ணு கூட ரொம்ப யதார்த்தமாக, யாருக்கும் பெரிய மேக்கப் கிடையாது, அந்த ஜோடனை கிடையாது, ரொம்ப நல்லா இருக்கு. ஒளிப்பதிவாளர் கூட மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார், மிகச்சிறப்பாக இருக்கிறார். அந்த குத்துப்பாட்டில் கூட நீ வந்து கண்ணியம் மாறாமல் நீ நடித்திருக்கிறாய், அது என்ன பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இந்த குத்துப்பாட்டில் இந்த ரோட்ல எல்லாம் படுத்துட்டு அது கூட ஒரு அழகு, அழகு இருக்கிறது, அழகியல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் சமீப காலமாக சில சிறந்த படங்கள், ரெண்டு ஒரு படங்கள் ஓடுது தியேட்டரில். தியேட்டருக்காரங்க தான் சரியா அந்த படத்துக்கு உண்டான வந்த வருமானத்தை சரியா செலுத்தாமல் இருக்கிறார்கள் என்ற புகார் ஒருபுறம் எழுகிறது. இந்த மாதிரி சில நல்ல படங்கள் வரும்போது தியேட்டருக்கு கிடைக்க மாட்டேங்குது. கேட்டால் பெரிய பெரிய தியேட்டர்கள்லாம், காம்ப்ளெக்ஸ் எல்லாம், மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் பெரிய படங்களுக்காக அப்போவே புக் பண்ணி வச்சுறாங்க. இதை கொஞ்சம் மாற்ற வேண்டும். யார் மாற்றுவது? சினிமா சுதந்திரமாக இயங்குகிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. படைப்புக்கு சுதந்திரம் இருக்கிறது, அந்த படைப்பாளிகளை பாராட்டுவதற்கு சுதந்திரம் இருக்கிறது, அந்த படைப்புகள் சென்று சேருவதற்கு சுதந்திரம் இருக்கிறதா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் ஏன் இது பேசுகிறேன்னா, இந்த மேடையில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை கொஞ்சம் மனதில் வைத்துக்கொண்டு, நீங்கள் அரசாங்கத்தோடு நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாதிரியான படைப்பாற்றல் மிக்க இளம் இயக்குநர்களாகட்டும், நடிகர் நடிகர்களாகட்டும், அவர்களுடைய வாழ்க்கை வளம் பெறுவதற்காகவும் நல்ல விஷயங்கள் மக்களை சென்று சேர வேண்டும் என்பதற்காகவும் எத்தனை இது சும்மா ஒரு ஒன்று அஞ்சு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தில் எடுத்துட முடியாது இந்த படம். கொஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ரெண்டரை கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. இந்த பணத்தை எப்படி எடுக்கிறது? இருக்கிற தியேட்டர்கள் எல்லாம் இப்போல்லாம் கல்யாண மண்டபம் ஆகிட்டாங்க பெருசாக, பெரிய அளவில். அதில் பெரிய வருமானம் வருதுன்ட்டு. மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் பெரிய ஃபாரின் படங்கள், அப்புறம் இப்போ பேன் இந்தியா படங்கள்னு ஒரு ஒரு இது வருது இல்லையா, பெரிய பெரிய நடிகர்கள் படங்களுக்காக அவங்க வச்சிடறாங்க. கலெக்ஷனே வர மாட்டேங்குது. இன்னொரு இடம் வந்து நமக்கு கலெக்ஷன் வந்துட்டு இருந்தது சேட்டலைட் ரைட்ஸு, அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. யாரும் வாங்குறதில்லை சேட்டலைட்டு, எந்த தொலைக்காட்சியும் வாங்குவதில்லை. அப்புறம் இந்த ஓடிடி என்பது வந்தது, அதுவும் வந்து இதே மாதிரி ஒரு டாமினேஷன், பெரிய நடிகர்கள் படங்கள் மட்டும் வாங்கினாங்க. இப்போ அதுவும் வாங்குறதில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.